ரெண்டு, பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும். பாவத்தை என்ன செய்யணும்? தப்பு செஞ்சது உண்மைதான், ஆண்டவர்கிட்ட போய் ஒத்துக்கிட்டோம். ஆனால் நான் அதை அறிக்கை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதை சொல்லி விட வேண்டியது அவசியமாக இருக்குது. நிறைய பேர் இன்றைக்கு எப்படின்னா பாவத்தை ஒத்துக்கிறாங்க, செஞ்சது தப்பு தானே, ஆனால் மறுபடியும் போய் என்ன செய்கிறாங்க? பாவத்தை செய்கிறாங்க. மீண்டும் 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 பாவத்தை செய்யும் போது கிறிஸ்துவுக்குள் வாழுகிற அந்த புதிய வாழ்க்கையை நீங்களும் நானும் என்ன செய்கிறோம்னா இழந்து போகிறோம். அந்த நல்ல வாழ்க்கைக்குள்ளே என்ன பண்ண முடியலன்னா வர முடியல. இன்னும் பழைய வாழ்க்கையிலே நம்ம இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளாய் உங்களை என்னை அழைக்க விரும்புகிறார். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீதிமொழி இருபத்தி எட்டு பதிமூணு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வசனம்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம்.
எல்லாரும் வாசிக்கலாமா? தன் பாவங்களை மறைக்கிறவன்
வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ. அப்ப கிருபை கிருபையாயிரும் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தை இங்கே இரக்கத்தை பெற வைக்கிறது. எப்போ வந்து ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் இனிமே அப்படி செய்ய மாட்டேன்னு சொல்றீங்களோ அந்த நிமிஷம் இரக்கத்தை பெறுகிறீர்கள். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்களேன், தேவனுடைய இரக்கம் சாதாரணமானதல்ல, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களுக்கும் எனக்கும் யாராவது ஒரு மனுஷன் இறங்குறானா பாருங்க. நேசிக்கிறேன்னு சொல்றவங்க இரக்கமா ஏதாவது செய்றாங்களா பாருங்க. இல்லை. ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம தவற சொல்லும்போது மனிதர்களிடத்துல நீங்க சொன்னீங்கன்னா உங்களை கேவலப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. ஆனா ஆண்டவர் சமூகத்துல வந்து ஏசப்பா என் மேல இரக்கமா இருங்க, ஆண்டவரே நான் இப்படி இப்படி செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தவறை நீங்கள் ஒத்துக்கொள்ளும் போது, தவறை நீங்கள் அறிக்கை செய்யும் போது இரக்கத்தை பெறுகிறீர்கள். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவரை குறித்து சொல்லும் போது அவர் இரக்கத்தில் எப்படிப்பட்டவரா? நல்லா சொல்லுங்க. அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். ஐஸ்வர்யம் உள்ளவர்னா எப்படி சொல்லுங்க? ஐஸ்வர்யவான்னா எப்படி, எதை எதை வச்சு சொல்லுவோம் ஐஸ்வர்யவான்? நம்ம இந்த உலகத்துல ஐஸ்வர்யவான்னு எதை சொல்லுவோம்? பணத்தை வச்சு சொல்லுவோம், இடத்த வச்சு சொல்லுவோம், பொருளை வச்சு சொல்லுவோம். காரு, பங்களா, வீடு பெருசாக இருந்துச்சுன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க? பெரிய ஐஸ்வர்யவான்னு சொல்லுவோம். அவங்ககிட்ட சொத்து சுகம்லாம் நிறையா இருந்தால் அவர் பெரிய ஐஸ்வர்யவான் என்று சொல்லுவோம். ஆனால் ஆண்டவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அல்லேலூயா. அவர்கிட்ட நீங்க எத்தனை பேர் வந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்தாலும், எவ்வளோ பெரிய பாவத்தை நீங்க தூக்கிட்டு வந்தாலும், ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் இப்படி இப்படி தவறிட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லும்போது அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் அவர் இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். அவர்கிட்ட மாத்திரம், ஏசப்பாட்ட மாத்திரம் இரக்கத்தை பெற்றுக்கொண்டா நம்மை போல பாக்கியவான்கள் வேற யாரும் சொல்லுங்க. கையும் களவுமா பிடிக்கப்பட்ட விபச்சார ஸ்திரீ கல்லடிச்சு கொல்லணும், அதுதான் சட்டம், அதுதான் தீர்வு, வேற வழியே இல்லை, வாழ்க்கையே அவ்வளோதான். விபச்சாரத்துல கையும் மெய்யுமா பிடிக்கப்பட்டாச்சு. ஏதோ சும்மா சொன்ன கதையெல்லாம் இல்லை, கையோட பிடிச்சு கொண்டு வந்தாச்சு இயேசுகிட்ட. ஏசப்பா இரக்கம் உள்ளவர் என்பதற்கு அடையாளமாக உங்களில் எவனொருவன் பாவம் செய்யலையோ அவன் முதல் கல்ல என்ன பண்ணுங்க, எரிஞ்சு அடிச்சு கொல்லுங்கடா யாராவது இருந்தா, தைரியம் இருந்தான்ட்டு அவர் பாட்டு கீழே எழுத ஆரம்பித்தார். ஒருத்தன் கூட கல்லை அடிக்காம அவன் போயிட்டான். இப்ப அந்த ஸ்திரீ பார்த்து, ஆண்டவரே எல்லாரும் போயிட்டாங்க, நீர் என்ன என்ன செய்யலாம், அடிக்க தகுதியானவராய் இருக்கிறீர். ஏன்னா நீங்க மட்டும் போகலை, இங்கிருந்து போகலை, பாவம் செஞ்சவன் என்ன பண்ணிட்டான், போயிட்டான். பாவம் செய்யாத ஒருவர் நீர் இருக்கிறீர், நீர் வேணுமானால் என்னை கல்லறிந்து கொல்லலாம். அப்ப ஆண்டவர் சொல்றார், நானும் உன்னை நியாயம் தீர்க்க மாட்டேன், நான் உன்னை நியாயம் தீர்க்க மாட்டேன். இன்றைக்கு நீங்க நம்முடைய வாழ்க்கையில பல நேரத்தில் நம்ம தவறுகிறோம், பல பாவங்களை நாம் செய்திருக்கிறோம். இந்த பாவத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலை எப்ப கிடைக்கும் அப்படின்னா இயேசுவிடத்துல வந்து அறிக்கை செய்யும் போது கிடைக்கும். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லும் போது நிச்சயமா விடுதலை கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதா? அந்த ஸ்திரியை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீ போ, இனி பாவம் செய்யாத. இதுதான் இரக்கம், இதுதான் இரக்கம். சாகுதான் முடிவு என்று சொல்லி வந்த இடத்துல கிருபையாக ஆண்டவர் மன்னித்து அறிக்கை செய்த போது விட்டு விட்டு அவனுக்கு இரக்கத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்புறாரு. வீட்டுக்கு அனுப்பும்போது என்ன சொல்லி அனுப்புறாரு? நீ போ, இனி. அந்த அவனை பார்த்து என்ன சொன்னாரு? நீ போ. அவன் எப்படி போகப்பட்டான்? நீதிமானாக்கி வீட்டுக்கு போனான். இந்த ஸ்திரியையும் சொல்லி அனுப்புகிறார், நீ இங்கே நீதிமானாகி விட்டாய், வீட்டுக்கு போய் என்ன செய்யாத, வேலைக்கு போய் என்ன செய்யாத, பஸ்ஸில் போகிறப்ப என்ன செய்யாத, உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சொல்லுங்க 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 சத்தமா சொல்லுங்க சத்தமா, வேலை செய்கிற இடத்துல நீ கேட்குற வார்த்தையினால, நீ செய்கிற செய்கையினால, நீ சர்ச்சைக்கு வரும்போது நீதிமானாய் மாறிவிட்டாய். ஆனால் நீ வீட்டுக்கு போய் என்ன செஞ்சிடாத, பாவம் செஞ்சிடாத. நீ மறுபடி வரும்போது நீதிமானாய் வா. கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய வாழ்க்கையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஐந்தை வாசிக்கும் போது, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஐந்துல நம்ம இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கு என்னை நீதிமானாக்குகிற கர்த்தர் அவருடைய இரத்தம் கொண்டு கழுவ போகிறார். நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த தேவ செய்தி முடிவதற்குள்ளாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில சில மாற்றங்களை கொடுப்பாராக, ஒரு புதிய அத்தியாயத்துக்குள்ளே கொண்டு செல்வாராக. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஐந்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல்.
நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர்.
ஏன் ஒருத்தரால பாவத்தை விட முடியலன்னா அது தோஷம். அது என்னது? இதே ஆண்டவர் அறியாத ஜனங்கள் திருமண தடையா இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்றாங்க? தோஷத்தை கழிக்கிறாங்க. அதுக்கு வாழை மரத்துல, வாழை மரமா ஏதோ ஏதோ என்னமோ பரிகாரம் பண்றாங்க. ஆமாவா? தாவீது சொல்றாரு, தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர்.
காரணம் என்ன? பாவம் நம்முடைய இருதயத்தில் ஒட்டி இருக்கிறது. பாவம் நம்முடைய சிந்தனையில ஒட்டி இருக்கிறது. பாவம் நம்முடைய நினைவுகளில் ஒட்டி இருக்குது. அதனால தான் நம்மளே நினைச்சாலும் பல நேரத்தில் சில காரியத்தை என்ன பண்ண முடியல. சொல்லுங்க சொல்லுங்க, அல்லேலூயா. அது நமக்குள்ள ஒட்டி இருக்குது. நான் செய்யக்கூடாது என்று நினைக்கிறதை மீண்டும் மீண்டும் செய்கிறேன். அது தோஷத்தை போல எனக்குள்ள ஒட்டி இருக்குது. தாவீது சொல்றாரு, தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். எத்தனை பேர் சொல்ல முடியும் இன்னைக்கு? எத்தனை பேர் சொல்ல முடியும்? வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்களேன், தேவரீர் ஆ என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். அறிக்கையிடுங்க, தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். நல்ல கண்ணை மூடி வலது கரத்தை உயர்த்தி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உருக்கத்தோட சொல்லுங்க, தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு நான் ஒன்று சொல்றேன், இதை சொல்லி கொண்டிருக்கும் போதே ஆவியானவர் சில மாற்றங்களை உங்க வாழ்க்கையில தருவாராக. பாவத்தை செய்து செய்து வேதனையோடு நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தது போதும். இன்னைக்கு ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ள கர்த்தர் உங்களை நடத்த விரும்புகிறார். இதற்கு பிறகு ஒரு துக்கம் சந்தோஷமாய் மாறுகிற அனுபவத்துக்குள்ள ஆண்டவர் உங்களை கொண்டு போக போறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. பாவத்தை செய்து செய்து வேதனையோட இரவுல தூங்க முடியாம, ஆமென், தூக்கத்தை கெடுத்து தூக்க தூங்க முடியாம அந்த அந்த காரியங்கள் எல்லாம் வந்து வந்து உங்களை அலக்களிக்குமானால் இன்றைக்கு அந்த பாவத்தின் தோஷத்தை கல்வாரி சிலுவையின் ரத்தம் கொண்டு அதை கழுவி துடைத்து எடுப்பாராக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். என்ன செய்யணுமா? அக்கிரமத்தை மறைக்காமல், ஐந்தாவது வசனம் சொல்லுது, என் அக்கிரம் நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களையும்
என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர்.
ஆண்டவர் சமூகத்தில் போய் நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், இந்த வாரத்தில் தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் ஒரு நேரம் எடுத்து ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து எதையெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லணும்னு தோணுதோ, எதையெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லணும்னு தோணுதோ அதையெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. எப்படியெல்லாம் ஆண்டவர்கிட்ட போய் அழுகணும்னு தோணுதோ அப்படியெல்லாம் போய் ஆண்டவர் பாதத்தில் என்ன செய்யுங்க, சொல்லுங்க, அழுங்க. எதையெல்லாம் எப்படியெல்லாம் ஆண்டவரை பாடி துதிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் பாடி என்ன பண்ணுங்க, கொஞ்ச நேரத்தை நீங்கள் எடுத்து ஆண்டவர் சமூகத்துக்கு வந்து பாருங்க. உங்க இருதயத்தில் சில மாற்றங்களை கர்த்தர் கொடுப்பார், நிச்சயம் கொடுப்பார்ன்ற ஒரு புதிய வாழ்க்கைக்கு நேராய் கர்த்தர் நடத்துவாராக. ஐம்பத்தி ஒன்னாம் சங்கீதம் நாலாவது வசனம்.
தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும் நீர் நியாயந்தீர்க்கும்போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன்.
கிருபையை பார்த்தோம், இரக்கத்தை பார்த்தோம். நான் அறிக்கையிட்டு என்னுடைய காரியங்களெல்லாம் ஆண்டவருக்கு சொல்லும்போது பரிசுத்தம் விளங்கும், நீதி விளங்கும், நியாய தீர்ப்பு விளங்கும். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. பரிசுத்தம் விளங்கும்படி ஒரு பாவி பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் இயேசு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கிறார். நமக்குள்ளே எப்படி பாவம் குடிகொண்டு பாவத்தை செய்யும்படி தூண்டி கொண்டிருக்கிறதோ, நான் ஒன்று ஒரு காரியத்தை சொல்றேன். இன்றைக்கு நீங்கள் அறிக்கை செய்யும் போது, அதை விட்டுவிட விட்டுவிட தீர்மானம் பண்ணும்போது, ஆண்டவரே இனி நான் அதை செய்ய மாட்டேன் என்று சொல்லும்போது, பாவம் இருந்த இடத்தில், எல்லாம் சொல்லுங்க, எனக்கு கேட்கல, தேவனுடைய பரிசுத்தம் வந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு விளங்குதா? பாவம் இருந்து உங்க மைண்ட்ல இருந்து இதை செய்ய செய்ய செய்யன்னு சொல்லிட்டு இருந்ததுல அந்த இடத்துல தேவனுடைய நீதி, தேவனுடைய பரிசுத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நல்வார்த்தை, அது இயேசுவினுடைய இரக்கம், இயேசுவினுடைய கிருபை வந்து அந்த இடத்துல உட்கார்ந்து உங்களை பரிசுத்தத்துக்கு நேரா நடத்தும். எத்தனை பேர் அந்த வாழ்க்கைக்கு என்ன ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறேன்னு சொல்றீங்க? ஒரு பரிசுத்தவானாய் பரிசுத்த வாட்டியாய் உங்களை என்னை இந்த உலகத்திற்கு கொண்டு போவதற்கு ஆண்டவர் இங்க கொண்டு வந்திருக்கிறார். விளங்குதா உங்களுக்கு? நீங்க வந்த நிலைமையிலே இங்கிருந்து போகக்கூடாது. நீங்க வந்த நிலைமையிலே இங்கிருந்து போனீங்கன்னா அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம இருக்கும். நீங்க பாவியாய் உள்ளே வந்தால் நீதிமானாய் போக வேண்டும். பாவியாய் உள்ளே உள்ளே வந்தால் நீங்கள் பரிசுத்தவானாய் வெளியே போக வேண்டும். நீங்கள் உலகத்திற்கு பரிசுத்தமாய் உங்களை காட்டும் போது நீங்கள் ஆராதிக்கிற தேவன் மகிமைப்படுவார். நாம் ஆராதிக்கிற இயேசு மகிமைப்படுவார். எப்படி இவர்கள் வாழ்க்கையில இவ்வளவு மாற்றம் வந்தது? யார் இதை செய்தது? நாம் சொல்லுவோம், நான் அல்ல, நான் அல்ல, இயேசுவே அதை செய்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நான் மரித்தேன், ஆனால் என்னை இயேசு உயிரோடு எழுப்பினார். நான் பாவத்துக்கு செத்தேன், அவர் என்னை நீதியினால் உயிர்ப்பித்திருக்கிறார். நான் அல்ல, தேவன் என் மேல் கிருபையாயிருந்து என் மேல் இரக்கமாயிருந்து என்னை பரிசுத்தவானாய் மாற்றி இருக்கிறார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் ரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல அவருக்கு முன்பாக
அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன்.
ஆமென். இன்றைக்கு நீங்கள் சஞ்சலத்தோட நெருக்கத்தோட இருப்பீங்கன்னா, பாவத்தை மாத்திரம் நான் சொல்லவில்லை, எதையெல்லாம் அறிக்கை செய்யணும் தெரியுமா? ஆமென், ஸ்தோத்திரம். என்னுடைய சஞ்சலம், என்னுடைய நெருக்கம். உங்களுக்கு சஞ்சலமா இருக்குதா? நீங்க உபத்திரவப்பட்டு இருக்கிறீங்களா? பாடுகளோடு இருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில கஷ்டத்தின் ஆமென் உச்சக்கட்டத்தில் இருப்பீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஒண்ணு செய்யுங்க. இந்த இந்த ஜெபம், இந்த பிரேயர், இந்த பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயே, ஏசப்பா என் சஞ்சலத்தை நீர் அறிந்திருக்கிறீர், என் உற்றார் உறவினர்கள் என்னை நெருக்கிறதை நீர் அறிந்திருக்கிறீர், நான் ஒருத்தி மாத்திரம் அல்லது நான் ஒருவன் மாத்திரம் இந்த இடத்துல நின்று தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவீர்களானால் இன்றைக்கு அதிலிருந்து வசனம் சொல்லுகிறது, என் ஆவி என்னில் தியங்கும் போது. சில காரியங்களை நம்மளால செய்ய முடியல, சில காரியங்களில் நம்ம மூவ் பண்ணி போக முடியல, சில காரியங்களில் செய்யும் போது நம்முடைய பாவம் குற்ற மனசாட்சி தடுக்குது இல்ல. இன்றைக்கு அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பெரிய டெலிவரன்ஸை கர்த்தர் விடுதலையாய் ஆமென் கட்டவிழ்ப்பாராக. அல்லேலூயா. என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர், நான் நடக்கிற வழிக்கு வழியில் மறைவாக எனக்கு வலதுபுறமாய் கண்ணோக்கி பாரும்,
மறைவாக கண்ணி வைத்தார்கள். என்னை அறிவார் ஒருவரும் இல்லை,
எனக்கு அடைக்கலம் இல்லாமல் போயிடுச்சு.
என் ஆத்துமாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை.
இதுதான் உங்க நிலைமையா இருந்தா, அருமை தேவஜனமே, இதுதான் உங்களுடைய நிலைமையா இருந்தா இன்றைக்கு கர்த்தர் ஒரு பெரிய விடுதலைய ஆமென் கட்டளையிடுவார். ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்.
உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்,
எத்தனை பேர் உண்மையா கூப்பிட முடியும்? எத்தனை பேர் அவரை பார்த்து அறிக்கையிட முடியும்? நான் சொல்றது பாவத்தை மாத்திரம் அல்ல, உங்கள் சஞ்சலத்தை, உங்கள் பிரச்சனைகளை, உங்கள் போராட்டங்களை தேவ சமூகத்துல வந்து அறிக்கையிடுங்கள். அதிலிருந்து கர்த்தர் விடுதலையை தருவார். ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை, ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில இவ்வளவு இழப்பு கேட்டீங்கன்னா அவர் சொல்லுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்துல என் பங்குமாயிருக்கிறீர்.
ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்குமாயிருக்கிறீர் என்றேன்.
என் பங்கு எல்லாம் சொல்லுங்க.
என் பங்கு.
அதுதான் சொல்றேன், கிறிஸ்துவுக்குள் ஒரு புது வாழ்வு. சஞ்சலத்தோட, உபத்திரவத்தோட, நெருக்கத்தோட, வேதனையோட வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கைக்கு இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய வாழ்வை வாழ்வை தந்து நம்மை நடத்தப் போகிறார்.